அது தவறு அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும் நானும் ஜெயிலுக்கு போகணும் நீங்க தப்பா நான் மாட்டேன் எனக்கு இதெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட் ஜோசப் விஜய் இஸ் அ பப்ளிக் டாக்குமெண்ட் ஐம்பத்தி ஆறு லட்சம் பப்ளிக் டாக்குமெண்ட் நான் மாநில தலைவராக இருக்கிறதா என் பவர் மிஸ்யூஸ் பண்ணி எம்எச்ஆர்டி ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுக்கும் நான் கேட்க மாட்டேன் நீங்க வேணா பண்ணுங்க நான் பண்ண மாட்டேன் நான் பண்ணுவேன் நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன் நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு இது அண்ணாமலை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை நீங்கள் கேட்குற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கிற தரவு கொடுக்க முடியல அண்ணாமலை சொல்வது பொய் நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்குறேன் நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கூட முப்பது லட்சம் இல்லையா சரி இருபத்தொம்பது லட்சமா நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் எம்எஸ் சாஃப்ட்வேர் இஎம்ஐஎஸ் சாஃப்ட்வேர் தமிழ்நாட்டுல எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸில் இருக்காங்க கட்னா ரிசல்ட் ஏன் கொடுக்க மாட்டேன் அப்போ முப்பது லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டுல குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க அர்த்தம் சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குறீங்களா நான் கேக்குறேன் மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க தமிழ் மொழி கட்டாயம் ஆக்கிருக்கீங்களா இல்ல ஏன் ஏன் ஆப்ஷன்ல இருக்கு ஏன் ஆப்ஷன்ல இருக்கு ஏன் ஆப்ஷன்ல இருக்கு ஹிந்தியை பத்தி நான் பேசுவேன் எனக்கு ஹிந்தி வேண்டாம் எனக்கு ஹிந்தி வேண்டாம் நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே தமிழ் ஆப்ஷன்ல தான் இருக்காங்க முப்பது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி நல்லா சொல்றேன் தலைவா சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரணும் வாய்ப்பு வந்தெல்லாம் பேசக்கூடாது முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம் ஹிந்தியா இருக்கலாம் அன்பில் மகேஷ் பொய்யா மொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யா பையனும் ஒருத்தர் விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சாரு அவரு முப்பது லட்சத்துல ஒருத்தர் அந்த கணக்கு தான் நான் சொல்றேன் மூன்றாவது மொழி தான் பேசுறோம் நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாது மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அது கன்னடமா தெலுங்கா உருதா பிரெஞ்சா சமஸ்கிருதமா அப்புறம் பாத்துக்கலாம் டச்சு அது படிக்கலாம் ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கேயும் சொல்லிச்சா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கேயும் சொல்றமா

இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாங்க அசம்சனுக்கு வச்சுக்கலாம் ஆனால் இப்போ மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணலாமா மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது தமிழ்நாடு முழுதும் கிளஸ்டர்ஸா பிரிக்கிறாங்க கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலாக பிரிக்கணும் அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும் என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும் ஸ்டூடெண்ட்ஸ் டிமாண்ட் கவர்மெண்ட் மேலிருந்து புஷ் பண்ணக்கூடாது மூன்றாவது மொழி கூட முதலமைச்சருக்கு கன்னடம் பிடிக்கும் முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கணும் அது புஷ் பண்ண முடியாது தமிழ்நாட்டில் மூன்று மொழி என்பது பதினஞ்சு மூன்று மொழி இருக்கலாம் கேரளா கேரளா பக்கத்தில் இருக்கிற பார்டரில் மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம் கர்நாடகா பக்கத்தில் மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம் சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில் தெலுங்கு இருக்கலாம் கன்னியாகுமரியில் மலையாளம் இருக்கலாம் தேனியில் கன்னடம் இருக்கலாம் நல்ல ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கேன் மூன்றா மூன்றாவது மொழி என்பது ஒரு நிமிஷம் சொல்லுங்க மூன்றாவது மொழி என்பது

நீ ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிக்கினா சப்ஜெக்ட்டே தமிழ்ல இருக்கும் ஸோ க்ரேடேஷன்ல போறான் அந்த கான்செப்டே க்ரேடேஷன் ஒன்னுல இருந்து அஞ்சு தமிழ்மொழி தான் எல்லாமே வேற எதுவும் கிடையாது அஞ்சுல இருந்து எட்டு அங்கதான் நடக்கணும் புதிய கழிகளும் தான் நடக்கணும் அவங்க ட்ரான்ஸ்ஃபோரபிள் ஜாபில் வராங்கன்னா ட்ரான்ஸ்ஃபோரபிள் ஜாப்ல வர்றாங்க ரெண்டு வருஷம் இருப்பாங்க மூணு வருஷம் இருப்பாங்க கிளம்பி போயிடுவாங்க

கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியைத்தான் அரசு கொடுக்கணும் சொல்றது புரியுதாங்க அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நம்ம சொல்றோம் மூன்றாவது மொழி ஆப்ஷன்ங்கிறோம் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்த அமல்படுத்தப்பட்டால் பதினஞ்சுல இருந்து இருபத்தி அஞ்சு தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும்

ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவில விடுறாங்க சொல்றது கேளுங்க சொல்றது கேளுங்க அந்த ஏன் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன் பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவா அந்த பேரண்ட் அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸ நீங்கயே கொடுக்கறீங்க சாய்ஸ் பண்ணி அதுக்கு தான் தலைவர் அதுக்கு தான் கயிறு இழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவர் நீங்க வருவீங்க தெரியும் இல்ல ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதுறாங்க அவர் தூங்கிட்டு இருக்கும் போது கனவுல சொன்னாங்க ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும் தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும் மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யா அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளைக்கால நிறுத்திடுமா ஆயிரம் பேர்த்து நிறுத்திடுமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்திடுமா எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க அப்ப மாத்தி கொடுப்பீங்களா மாத்தி கொடுப்பீங்களா யாராவது எழுதி கொடுத்தாங்களா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு

இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும் கொள்கை வேண்டாம் ஓட்டு போட்டாங்க இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம் நாங்க பேக்கல் அடிக்க போறது இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம் ஆப்ஷனலா நீங்க படிங்க பேப்பர் படிங்க அப்ப பாத்துக்கலாம் இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிபெஸ்டோ வைக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம் நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம் அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார் என்ன அவர் அப்புறம் அவர் அப்புறம் டூ லைன் ஃபார்ம்ல சப்போர்ட் பண்றாரு சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல பெற்றோர்கள் இஷ்டம் நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன் அம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்கிட்ட கருத்து கணிப்பு நடத்துவது சென்சஸ் மாதிரி அம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு ஒரு காட்டுக்கு ஒத்துக்கிறேன் அவரே அசீவ் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும் அவரே அசீவ் பண்ணிக்கிறாரு எந்த பெற்றோர் தமிழ்நாட்டுல எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் அண்ணே ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே குடுக்கறோம் புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல ஹிந்தி கம்பல்சரி ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தல ஹிந்தி கம்பல்சரி ஹிந்தி நாட் கம்பல்சரி மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல் அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று ஐயா நீங்களே அசூவ் பண்றீங்க உங்களுக்கும் அசூவ் பண்றீங்க நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ்க்கு நீங்க அசம்ஷன் பண்றீங்க ஏதாவது தரவுகள் இருக்கா டேட்டா இருக்கா தமிழ்நாட்டுல மக்கள் மூன்று மொழி கொள்கைக்கு தயாராகிட்டாங்க அப்படி இருந்தா பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்துல எப்படி முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்கிரீசிங் நம்பர் ஆஃப் அட்டன்ஸ் எப்படி பாசிபிள் மக்களுக்கு மூன்று மொழி கல்வி வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குறேன் ஒரு நிமிஷம் திமுக கேட்குறேன் நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குறேன் வேண்டாம்னு சொல்லு சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு அது மும்மொழி கொள்கை தானே பாஸ் என்ன பாஸ் உங்களுக்கு ஒரு நாய் ஊருக்கு ஒரு நாயா சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குறேன் அது எந்த அளவுக்கு ஃப்ராடு தர எந்த அளவுக்கு ஃப்ராடு தர பண்ணியிருக்காங்கன்னா முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு ரெனியூவல் த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி குளோபல் ஒரு கம்பெனி இருக்கு தமிழ்நாடு அரசனுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகர்ல இருக்கு இதை பத்தி அடுத்து டீட்டெயிலா பேசுறோம் ஏன்னா டெண்டர் உள்ள போய் தனியா பேசணும் ஒன்னொன்னா வரணும் இல்லைன்னே ஒரே நேரத்தில் மொத்தமா பேசுறது வண்டி தாங்காது இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்